ஹலோ கைஸ், எல்லாருமே TNPSC எக்ஸாமில் மேக்ஸ் டாபிக் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குறதுக்காக வந்திருப்பீங்க. எப்படி அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன சோர்ஸ் தேவை, A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் வருங்க. நம்ம சைட்லேயே நிறையா ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கான வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மேக்ஸ் டாப்பிக் படிக்கும்போது உங்களுக்கு என்ன தேவைன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் தேவை. சிலபஸில் வந்து என்னென்ன டாபிக் இருக்குதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த டாபிக் எப்படி அப்ரோச் பண்ணலான்னு சொல்லி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மேக்ஸு ரீசனிங்லேருந்து 25 கொஷின் வருங்க. மேக்ஸ்லேருந்து எவ்வளோ கொஷின்னா 15 கொஷின், ரீசனிங்லேருந்து 10 கொஷின் வருங்க. இது ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட மைண்டில் ஸ்ட்ராங் பண்ணிக்கிங்க. 1 வீக் ஒரு கண்டென்ட்டு தெளிவாக பார்த்தீங்கன்னா கூட மேக்ஸிமம் எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் 3 மந்த்தில் ஃபுல்லு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாங்க. கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு ப்ரீவியஸ் கொஷின் ஒவ்வொரு டாப்பிக்கோட ப்ரீவியஸ் கொஷின் தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துறேங்க. நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் அப்ரோச் பண்ணிவிட்டு அதற்கான ப்ரீவியஸ் கொஷின் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஸ்டாண்டர்டாக அந்த டாபிக் அப்ரோச் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வாங்க என்னென்ன டாபிக் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாப்பிக்காக அலகு 1 திறனறிவு, அதுலேருந்து 15 கொஷின் வரும்னு சொன்னால் மேக்ஸ் தான் திறனறிவுன்னு சொல்லுவீங்க. அதுலேருந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காக சுருக்குதல். சுருக்குதல்ங்கிறது என்னங்க? சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து எப்போவுமே எந்த கொஷின் எடுத்து பார்த்தீங்களா 2 கொஷின் கம்பல்சரி மேக்ஸிமம் இருக்குங்க. இல்லாட்டினாலும் ஒரு கொஷின் கம்பல்சரி கொடுத்துருவாங்க. 2 கொஷின் வரும்போது நம்ம அந்த டாபிக் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா எப்பவும் போல் TNPSC base லெவலில் என்னென்ன கொஷின் சிம்பிளிஃபிகேஷன் கேட்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி நாமளே வீடியோ போட்டுருக்கிறேன். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மேக்ஸுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளிஃபிகேஷன் போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 3 வீடியோ தாங்க இருக்குது. அந்த 3 வீடியோவில் A to Z information எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அதை ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா போதுமானது சிம்பிளிஃபிகேஷனுக்கு. ப்ளஸ் அதை முடிச்சோன்னே அதோட ப்ரீவியஸ் கொஷினும் ஆட் பண்ணி நான் வீடியோவில் டீச் பண்ணிவிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பேன். நீங்கள் செக் அவுட் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு டாப்பிக்கு இது மாதிரி அப்ரோச் பண்ணிங்கனாவே நீங்கள் ஈஸியாக மேக்ஸில் நல்ல ஸ்கோர் எடுத்துடலாங்க. சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்தளவு ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்கூல் புக்கில் மேக்ஸிமம் கவர் ஆகுதுங்க. 10th school book எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட்டு சுருக்குதல் இருக்குங்க. அதை கூட அப்ரோச் பண்ணிங்கன்னா போதுமான 6 to 10th வரை கவர் ஆகுங்க. ஆனால் 10th இருக்கிற கொஷினால நிறையா கேட்டுருக்குறாங்க ப்ரீவியஸ் கொஷின்லாம். அதனால் 10th simplification நீங்கள் நல்லா அப்ரோச் பண்ணுங்கள். 10th 9th. Next டாப்பிக்காக LCM and HCF பார்த்துருப்பீங்க. அதாவது மீச்சிமா அண்ட் மீப்போவா பார்த்துருப்பீங்க. அந்த டாப்பிக்கு நாமளும் வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்து முடிங்க. ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷின் வீடியோ பார்த்துட்டு ப்ளஸ் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதோ அதுக்கான கொஷினும் இருக்குங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் விழுக்காடுன்னு சொல்லியிருக்கு, பர்சன்டேஜ் டாபிக், சதவீதம். சதவீதம் அப்படி தாங்க மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிற எல்லா கண்டென்ட்டையும் பார்த்துருங்க. ப்ளஸ் நம்மளோட வீடியோ ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் கொஷின் இது மாதிரி ஒவ்வொரு டாபிக் அப்ரோச் பண்ணிங்கனாவே ஈஸியாக நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட்டு விகிதம் அண்டு விகிதாச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனல் அதுவும் அப்படித்தாங்க. தனி வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இதுவுமே அப்படித்தாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பரப்பு கொள்ளளவு, இதுதான் 2D and 3D mensuration, இதுவுமே ஈஸியாக அப்படித்தாங்க அப்ரோச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு காலம் மற்றும் வேலை, அது வந்து டைம் அண்ட் ஒர்க் பார்த்துருப்பீங்க. இது எல்லா டாப்பிக்குமே மேக்ஸிமம் எப்போவுமே TNPSC paste லெவலில் கேட்குற டாபிக் தான். ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒரு கொஷினாச்சும் கம்பல்சரி வந்துருங்க. அதனால் ஒவ்வொரு டாபிக் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது நம்மளோட வீடியோஸ் நான் மேக்ஸிமம் இந்த 1 or 2 content கொடுக்கல, அதெல்லாமே இந்த வீக்கில் கம்மிங் வீக்கில் ஃபாஸ்ட்டாக எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுத்துறேங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த டாபிக் கவர் பண்ணி முடிச்சோன்னே அந்த டாப்பிக்கோட ப்ரீவியஸ் கொஷின் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் எவ்வளோ கொஷின் ஸ்டாண்டர்டாக போட முடியும்னு சொல்லி பார்த்துட்டு அந்த கொஷினெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் இந்த அளவுக்கு நம்மளால் அப்ரோச் பண்ண முடியுது பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு அந்த சம் ரிலேட்டட் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஸ்டாவில் டேரெக்டாக டிஎம் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு நீங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வருங்க. மறக்காமல் ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்க ரொம்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஒவ்வொரு டாப்பிக்குமே நீங்கள் எந்த அளவுக்கு அந்த டாப்பிக்கை புரிஞ்சு அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு வேலிடு பாயிண்ட்டே தெரியும். இந்த டாபிக் நான் எல்லா ஃபஸ்ட்டு டாப்பிக்கே சிம்பிளிஃபிகேஷன் எடுத்தேன்னா சிம்பிளிஃபிகேஷனில் இருக்கிற எல்லா கொஷினுமே என்னால் அப்ரோச் பண்ண முடியுது. ப்ரீவியஸ் கொஷின் போட முடியும்னா போதுமானது. அந்த டாப்பிக்கு நீங்கள் அவ்வளோ அப்ரோச் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் கொஷின் இதனால் வரைக்கும் இது மாடலில் தான் கேட்டு அப்ரோச் பண்ணுவாங்க. அதனால் உங்களால் எல்லாமே ஸ்டாண்டர்டாக போட முடியும்னு சொல்லி நெக்ஸ்ட் டாபிக் போயிடலாங்க. நீங்கள் அந்த டாப்பிக்கில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்கன்னு சொல்லி காட்டுறது ப்ரீவியஸ் கொஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாமே முடிங்க, எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோன்னே நம்ம சைட்லேருந்து மேக்ஸ்க்கு ஓவரால் ஃப்ரீ கண்டென்ட்டுக்கான மெட்டீரியல் எல்லாமே நானே போஸ்ட் பண்ணுறேங்க, ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டாபிக் மேக்ஸை பொறுத்தாலும் நீங்கள் எவ்வளோ ஸ்டாண்டர்டாக ஃபார்முலா ப்ளஸ் உங்களை ஒவ்வொரு கொஷினுமே நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு அப்ரோச் பண்ணிங்கனாவே மேக்ஸில் மேக்ஸிமம் 15 கொஷினுமே கரெக்டாக போட்டுடலாங்க. நெக்ஸ்ட்டு ரீசனிங் டாப்பிக்லேருந்து 10 கொஷின் வரும். இந்த 10 கொஷினுமே நீங்கள் previous question plus 1 or 2 school புக்கில் கவர் ஆகுங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கனாவே இந்த 10 கொஷின் ஈஸியாக மார்க் அப்ரோச் பண்ணிடலாங்க. இதுக்கு ரொம்ப முக்கிய ப்ரீவியஸ் கொஷின் தாங்க. ஒவ்வொரு டாப்பிக்கான ப்ரீவியஸ் கொஷின் நான் இன்னும் 1 or 2 வீக்கில் ரெடி பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்குற அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒவ்வொரு டாப்பிக்குமே இது மாதிரி அப்ரோச் பண்ணுங்கள். மேக்ஸ் ரொம்ப அதிக நேரம் கவனம் செலுத்தி மேக்ஸ் டாப்பிக்கை நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரீசனிங் கொஷின்லேருந்து 10 கொஷின் வருங்க. 8 கொஷின் ஈஸியாக ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணிங்கன்னா 1 or 2 question தான் அங்கே உங்களை ட்விஸ்ட் பண்ணி இருக்க அந்த 1 or 2 question நீங்கள் யோசிச்சு போடுற மாதிரி இருக்குது. அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக யோசிச்சு போட்டிங்கன்னா அந்த கொஷின் கரெக்ட் பண்ணிடலாம். இல்லாட்டி 1 or 2 question wrong ஆகுங்க. மித்தபடி 23+ ஈஸியாக எல்லாருமே ஸ்டாண்டர்டாக நீங்கள் ஓரளவுக்கு கவனம் செலுத்தி போட்டிங்கனாவே எடுத்துடலாம். 2 கொஷின் ரீசனிங் எப்போவுமே ட்விஸ்ட் பண்ணி வருங்க. அது நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு கண்டென்ட் பேஸ்டு பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த 2 மார்க்கையுமே எடுத்துடலாம். மேக்ஸை பொறுத்தளவு 25 கொஷின் கரெக்டாக போகிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. உங்களோட கவனம் ப்ளஸ் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணிங்கன்னா ஈஸியாக மேக்ஸில் 25 out of 25 எடுத்துடலாங்க.
நான் எல்லா கண்டென்ட்டுக்கான வீடியோவும் நியூவாக கூட நம்ம வீடியோ எடுத்து க்ரியேட் பண்ணி கொடுக்கறனாலும் கொடுக்குறேங்க. டெய்லி மார்னிங் ஒரு 10 கொஸ்டின் 5 கொஸ்டின் க்ரியேட் பண்ணி கொடுக்கறனாலும் கொடுக்கலாங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக மேக்ஸில் 25 ப்ளஸ் மேக்ஸ் ரீசனிங் சேர்த்து 25 கொஸ்டின் ஈஸியாக கரெக்டாக போகிறதுக்கு நம்ம சைட்லேருந்து எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே கொடுக்க போகிறேன். மறக்காமல் நம்ம பேஜை மறக்காமல் லைக் அண்ட் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ப்ளஸ் வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நான் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கான வீடியோ அப்கமிங்கில் கொடுக்குறேங்க. ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துட்டு LCM and HCF கொடுத்துட்டேங்க. நெக்ஸ்ட்டு ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனல் கொடுத்துட்டேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டேங்க. இந்த கூட்டு வட்டியுமே ப்ளஸ் விழுக்காடு கொடுக்கல, பர்சன்டேஜ் கொஷின் இந்த டீப்பாக கொடுக்கல. இந்த ரெண்டு டாபிக் கொடுத்துட்டுங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் time and work plus 2D and 3D இது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருவேங்க. மறக்காமல் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லா டாபிக் கண்டென்ட்டையும் நான் ஆட் பண்ணி முடிச்சுட்டு அடிப்படை பேசிக் வீடியோலாம் போட்டிருப்பேன். அதையுமே பார்க்கறனால பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு எல்லா school book sum plus important question என்னென்ன கொஷின் என்ன மாடலில் கேட்கலாம் எல்லா கொஷினுமே நான் ஒன் பை ஒன்னாக வீடியோ போஸ்ட் பண்ணேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.